வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 25 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. மகிழ்ச்சியான தகவல், அதாவது நம்முடைய வானிலை கணிப்புகள், அதில் உள்ள தொழில்நுட்பங்கள், அதில் கிடைத்திருக்கக்கூடிய ஆய்வின் முன்னேற்றங்கள் வெற்றியடைந்திருப்பதை நினைக்கும் போது மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 25 நாட்களுக்கு முன்பு வழங்கிய அறிக்கையில் எந்த மாற்றமும் செய்யாமல் அப்படியே தொடர்ந்து அழுத்தம் திருத்தமாக நிம்மதியாக அறிவித்து வந்த நிலையில உலக மாதிரிகள் எல்லாம் 120 முறை வழித்தடங்களை மாற்றி, குறிப்பாக வல்லரசுகள் எல்லாம், வல்லரசு வானிலை வல்லுநர்கள் எல்லாம் வழித்தடங்களை மாற்றி இறுதியில நம் வழித்தடத்திற்கு வந்திருப்பது வெற்றியடைந்திருக்கிறோம். ஆனால் இது உள்ளதை உள்ளபடி சொன்னதில் வெற்றியடைந்திருக்கிறோம். ஆனால் இலங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலே கொஞ்சம் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் பொழுது மனவேதனையும் அடைகிறேன். காரணம், கடல் வெப்பம், கடல் நீரோட்டம், காற்றோட போக்குவரத்து, வெப்ப நீராவி, குளிர் நீராவி, குளிர் நீராவி தடைபடுதல், இவையெல்லாம் அளவாக கிடைப்பது, சரியாக செட்டிங் செட்டானதுதான் இதற்கெல்லாம் காரணமே தவிர அதில் நான் வேதனை அடைகிறேன் என்பதையும் தலைப்புச் செய்தியாக சொல்லி இன்றைய அறிக்கையை வழங்குகிறேன். அதாவது நேற்றைக்கு மன்னார் வளைகுடாவின் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த, அதாவது சரியா சொல்ல போனால் தமிழ்நாட்டின் தென்கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி நேற்றைக்கு படிப்படியாக தெற்கு நோக்கி நகர்ந்து இலங்கையோட தென்மேற்கு முனைக்கு சென்று விட்டது. பிறகு அது இன்றைக்கு இரவு எங்க போயிட்டுனா நிலநடுக்கோட்டு பகுதிக்கு, அதாவது நிலநடுக்கோட்டுன்னு சொல்ல முடியாது, இலங்கையோட தெற்கு பகுதிக்கு சென்று விட்டது. ஏற்கனவே இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் ஒரு நிகழ்வு இருக்கிறது, காற்று சுழற்சி. இந்த ரெண்டு சுழற்சியும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில கல்முனைக்கு அருகில நிலை கொண்டு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க போகிறது. இதனாலதான் நேற்றைக்கு காலையே படிப்படியாக மழை குறையும் என்றோம், குறைந்தது. இடையில் மட்டும் ஒரு இடங்கள்ல மழை பொழிந்தது, அவ்வளவுதான், பெரிதா இல்ல, நின்று விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய இரண்டு சுழற்சிகளும் இலங்கைக்கு தென்கிழக்கு ஒட்டி முனையில, இலங்கையை ஒட்டிய தென்கிழக்கு முனையில காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி, இன்றைக்கு உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி அது மெல்ல தீவிர தாழ்வு பகுதியாகி நாளைக்குள் தீவிர தாழ்வு பகுதியாகி இலங்கையோட தென்கிழக்கு பகுதியை ஒட்டி அப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி வட இலங்கை அருகே வந்து சென்யார் புயலாகி, ஒரு நாள் புயல் தான் சென்யார் புயல் என்பது, ஒரு நாள் புயல். நேற்றைக்கு சத்தியம் தொலைக்காட்சி நேரலையிலும் அதை தான் சொல்லியிருந்த, ஒரு நாள் புயல் உருவாகி ஒரு நாள் மட்டும் புயலாக இருந்துவிட்டு தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது செயலிழந்து மண்டலமாகி பிறகு ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக தீவிர தாழ்வு பகுதியாக வட கடலோரம் 12 வட அட்சரேகை நாம் அறிவித்த அந்த 12ஆம் வட அட்சரேகையாகிய மாமல்லபுரம் அருகே கரை கடக்க இருக்கிறது நவம்பர் 30ஆம் தேதி. இதனால என்னென்ன வானிலை மாற்றங்கள் ஏற்பட போகிறது, மழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு பெரும்பாலும் மழை இருக்காது, வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். குறிப்பா கடலோர மாவட்டங்கள் மேகம் சூழ்ந்து காணப்படும். ஒரு சில இடங்கள்ல தூறல் விடலாம், அவ்வளவுதான். அதுல குறிப்பா இன்றைக்கு மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை இருக்கலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மழை இருக்கலாம் தான், உறுதி கிடையாது, இருக்கலாம், சான்ஸ், வாய்ப்பு என்றுதான் சொல்றேன். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் லேசாக இருக்கலாம். அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தோட ராமநாதபுரத்துக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மண்டபம், பாம்பன், தங்கச்சி மடம், ராமேஸ்வரம் பகுதியில் இருக்கலாம். இன்றைக்கு லேசாக இருக்கலாம். இதுதான் வாய்ப்பு. இந்த நேரத்தில் இன்றைக்கு மதியம் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆங்காங்கே லேசா தூறலாம் நினைக்கலாம், பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனா இந்த பூச்சி விரட்டிலாம் அடிக்கிறவங்களுக்காக சொல்றேன், அறவே ஜீரோ மழை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆங்காங்கே மேகம் உருவாகி தூறலாம் நினைக்கலாம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி. இந்த நிலையில அந்த தூத்துக்குடி மாவட்டத்தோட கடல் ஓரம் இன்றைக்கு இரவிலே மழை வாய்ப்பு தெரிகிறது. இரவுனா ஒரு முன்னிரவு நள்ளிரவிலே தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதியில் தெரியுது, ராமேஸ்வரம் பகுதிக்கு தெரியுது, கோடியக்கரை முனையில தூறலை கொடுக்கலாம். இந்த இடத்துக்கு மட்டும்தான் மழை இருந்துட்டு இருக்கும், குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும். அதுலயும் கூடுதல் வாய்ப்புன்னு சொன்னீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு இருக்கும். ஒட்டுமொத்தம் இப்படி குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நிலையில இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிடும். உருவாகி இலங்கை ஊடாக இலங்கைக்கு தரை மேல ஏறியே பயணிக்கும். ஏறி பயணித்து திரிகோணமலை தாண்டி கடல்ல போய் இறங்கும். ஏன்னா அங்க போனோம்னா குறுகலா இருக்கும், பிள்ளையார் மாரி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றதுன்னா பிள்ளையார் மாதிரி என்ன சொல்றதுன்னா அந்த சாணத்துல நாம தெய்வமாக வழங்கக்கூடிய அந்த பிள்ளையார் மாதிரியே தான் இருக்கும் இலங்கை. அப்போ மேல பக்கம் கூம்பா இருக்கும், அந்த இடத்துல போய் கீழே இறங்கிடும். உங்களுக்கு கற்பனைக்காக சொல்றேன், புரிதலுக்காக எளிமையாக நீங்கள்லாம் நினைத்து கொண்டிருக்கூடிய ஒரு உருவத்தை சொன்னால் உங்களுக்கு புரியும் என்பதற்காக. அப்படியே போய் வட இலங்கையில இறங்கிடும். எங்க இறங்கும்னா திரிகோணமலை தாண்டி போய் இறங்கிடும். இறங்கும் பொழுது அங்க மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி புயலாகும். ஒரு நாள் புயல் தான், கவலைப்படாதீங்க. புயல் தமிழ்நாட்டுக்கு புயலா வராது, அது முதல்ல நினைச்சிங்க. இந்த நிலையில 26ஆம் தேதி நாளை நாகப்பட்டினம் மாவட்டத்தோட வேதாரண்யம் பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தோட ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரத்தோட கடலோர பகுதி, தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதியில் மட்டும் அவ்வப்பொழுது லேசா ஒரு மழை இருக்கும். அப்பப்போ லேசா மழை இருக்கும். ராமேஸ்வரத்துல கண்டிப்பா இருக்கும், இந்த இடத்துல மட்டும் இருக்கும். எப்போ? நாளை புதன்கிழமை 26ஆம் தேதி லேசான மழை இருக்கும், அப்பப்போ மிரட்டி கொண்டே இருக்கும். நாளை 26ஆம் தேதி புதன்கிழமை மாலைக்கு பிறகு கடலோர மாவட்டங்களிலே மழை தொடங்குகிறது. தென்கடலோரம், மன்னிக்கவும், தென்கடலோரம், டெல்டா மற்றும் தென்கடலோரம். நாளை புதன்கிழமை 26ஆம் தேதி மாலைக்கு பிறகு 26ஆம் தேதியே தென்கடலோரம் மழை தொடங்குது. லேசாக தொடங்கும், பெரிய கொட்டு மழையெல்லாம் இல்லை, லேசா பெயரளவில் மழை தொடங்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை கூட இருக்கும், மதுரை வரை கூட இருக்கலாம். ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கு கூட. இதுல பெருநாளி பகுதிக்கு மழை பெய்யுமான்னு கேட்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து உறுதியா இந்த இடத்துல பெய்யுங்கிறத சொல்ல முடியாது, ஆங்காங்கே பெய்யும். ஏன்னா நிகழ்வு இலங்கையில இருக்கும், இலங்கைக்கு தான் பாதிக்கும் மழை. இப்போ நாளைக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடக்கம். அதே போல புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், டெல்டா மாவட்டங்களின் கடலோரம், குறிப்பா தெற்கு டெல்டா கண்டிப்பா நாளைக்கு புதன்கிழமை 25ஆம் தேதி மாலையில மழை இருக்கும், கண்டிப்பா இருக்கும். தெற்கு டெல்டா அதாவது நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் தெற்கு சொல்லலாம், புதுக்கோட்டை இதெல்லாமே இருக்கும் நாளைக்கு 25ஆம் தேதி புதன்கிழமை. சரி, 26ஆம் தேதி புதன்கிழமை, மன்னிக்கவும், 26ஆம் தேதி புதன்கிழமை. 27ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வு இலங்கை மீது ஏறும். ஏறும் பொழுது பரப்பில் அதிகரிக்கும். இலங்கை மேல ஏறினால என்ன ஆகும்னா அது கொஞ்சம் அதுக்கு டெம்பரேச்சர் கிடைக்காது. அப்ப என்னன்னா உடியாரும் கடலுக்குள்ள வந்து பரவலாக்கி கடலுக்குள்ள வரும். அதோட விட்டம் அதிகரிக்கும். அதிகரிக்கும் போது என்ன ஆகும்னா வியாழக்கிழமை 27ஆம் தேதி ஒட்டுமொத்த தென்கடலோர மாவட்டங்கள் சற்று கனமழை தெரிகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல வரக்கூடிய 27ஆம் தேதி முதல் மழை தொடங்கும். படிப்படியாக 27ஆம் தேதி தொடங்குற மழை அப்படியே ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் தெற்கிலிருந்து விடும். இது வந்து வடக்கு இலங்கையில வட இலங்கை நோக்கி வரும்பொழுது கன்னியாகுமரி விட்டுரும். கன்னியாகுமரி விட்டாலும் கொல்லங்கோடுல மழை இருக்கும். இந்த சின்னமுட்டம் பகுதியில தான் விடும். ராதாபுரத்தை ஒட்டியா ஆரல்வாய் மொழி பகுதியில மட்டும்தான், நாகர்கோயிலுக்கு கிடைக்க மட்டும்தான் விடும். அங்கே இருக்கும், லைட்டா லேசா இருக்கும். அது அப்படியே வடக்கு நோக்கி நகரும் பொழுது மழை பொழிவு டெல்டாவிலே 28ஆம் தேதி அதிகாலையிலிருந்து இல்லது காலையிலிருந்து அதிகாலை அல்லது காலை மதியத்திற்குள்ள தீவிரமடைஞ்சிரும். அந்த மழை தான் தொடர் மழை, நான் ஸ்டாப் மழை. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கொஞ்சம் நெருங்கி வரப்போகிறது. அதாவது வட இலங்கை வரும்பொழுது அது சென்னியார் புயலாக இருக்கும். அதனால கொஞ்சம் நெருங்கி வந்திருக்கும். முல்லைத்தீவு, காங்கேசன் துறைக்கெல்லாம் கொஞ்சம் காற்று பாதிப்புடன் கூடிய மழை தான் இருக்கு. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. உடனடியாக களத்தில் இறங்க வேண்டும், முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். அரசுக்கு இன்னும் தகவல் கிடைக்கல. என்ன எல்லா ஊடகத்திலையும் பார்த்தா மழை குறித்த தகவல் இலங்கையில எதுவுமே பரிமாறப்படவில்லை. திடீர் அறிவிப்புகள் வரலாம். அது அறிவிப்பு வருவதற்குள்ளே நீங்களே முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இலங்கைக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டில வேதாரண்யம் பகுதியில, நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதியில, திருவாரூர் மாவட்ட கடலோர பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதியில மழை தொடங்கும். 28ஆம் தேதி தொடர் மழை பொழிவு. அது 28ஆம் தேதி இரவிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க செய்யும். 28ஆம் தேதி இரவிலிருந்து அது டெல்டா மாவட்டங்கள்ல 28 இரவுன்னு சொல்ல முடியாது, 28 காலையிலிருந்தே மழை தான். 28லிருந்து புதுக்கோட்டை முதல் திருவள்ளூர் வரைக்கும் மழை தொடங்கிடும். புதுக்கோட்டை முதல் திருவள்ளூர் வரைக்கும் மழை தொடங்கிடும். இதுல ஆரம்ப கட்ட மழை புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கடலூர் மாவட்டத்துல கொஞ்சம் வலுத்து இருக்கும். 29, 28 தேதிகள்ல ஆரம்ப கட்டத்துல டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கடலூருக்கும் அரியலூருக்கும் கொஞ்சம் வலுத்து இருக்கும். பிறகு அதாவது 29ஆம் தேதி அது எங்க அந்த நிகழ்வு இருக்குன்னு பாத்தீங்கன்னா டெல்டாவிற்கு கிழக்கே, வேதாரண்யத்திற்கு கிழக்கே 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம், துளியும் வேண்டாம். யார்கிட்டயாவது போய் புயல் அது இதுன்னு சொல்லிடாதீங்க.
புயல் கிடையாது. கடல்ல ஒரு மணி நேரம் ஒரு நாள் மட்டும் புயல் இருக்கும். அது இலங்கை, வட இலங்கை கிட்ட மட்டும்தான் புயலா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இருக்கும் பொழுது கொஞ்சம் தரையிலிருந்து காற்று போகும். இது வழக்கமா பல நிகழ்வுகளுக்கு நாம் அனுபவித்திருக்கிறோம். தரையிலிருந்து கடல் நோக்கி போகும் காற்று, புயல் அது மாமல்லபுரம் நோக்கி போகும், அங்கேயும் போய் செயலிழந்து போகும் என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நிறைய நிறைய மழை தரும் நிகழ்வு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழை பொழியும் பொழுது தரையிலிருந்து கடல் நோக்கி, அதாவது வரக்கூடிய 28, 29, 30ஆம் தேதி எல்லாம் அது தமிழ்நாட்டின் தரையிலிருந்து கடல் நோக்கி காற்று போகுமே தவிர புயல் காற்று கரையேறாது. இதனால அதுவும் சாதாரண காற்று, ஆடி மாதம், வைகாசி மாதம் இப்படி மாதங்கள்ல வீசக்கூடிய காற்று போல் கொஞ்சம் வலுவான காற்றுடன் மழை இருக்கும். நாம முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டியது மழைக்கு மட்டும்தான் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். வரக்கூடிய 28, 29, 30 மற்றும் டிசம்பர் 1ஆம் தேதி சென்னை திருவள்ளூருக்கு 28, 29, 30 ஆகிய 3 நாட்கள் தொடர்ச்சியான மழை இருக்கும். இதுல 29ஆம் தேதி அதீத மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதீத மழைப்பொழிவு அது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு 29ஆம் தேதி 30ஆம் தேதி 2 நாளும் தான் அதீத மழைப்பொழிவு. 48 மணி நேர இடைநில்லா மழைப்பொழிவு, தொடர் கனமழைப்பொழிவு, 2 நாள் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு 29, 30ஆம் தேதி. அது ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் இருக்கும். இதுல நிறைய நிறைய மழை நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் அதற்கு வடக்கே கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, அப்படியே 30ஆம் தேதி எல்லாம் அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்படியே அந்த பக்கம் செங்கல்பட்டுலாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். ஆகவே இந்த நிகழ்வு செயல் இழந்து மாமல்லபுரம் அருகே கரை கடந்து வடகடலோரம் வழியாகவே அப்படியே ஆந்திர பகுதிக்கு செயலிழந்து போய் நவம்பர் 30 மற்றும் டிசம்பர் 1ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். வடகடலோரத்துல நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து அப்டேட்ஸுடன் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். புயல் என்ற அச்சம் அறவே இருக்க வேண்டாம். யாரிடமும் போய் புயல் என்று சொல்லிவிடாதீர். ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் கேட்டாலும், சென்யார் என்ற வார்த்தையை கேட்டாலும், புயல் என்ற வார்த்தையை கேட்டாலும் நீங்கள் அச்சமோ பீதியோ கொள்ளக்கூடாது. கடலுக்குள் ஒரு நாள் இருக்கும், அதுக்கு காற்று தரையிலிருந்து போகும். ஆனால் புயல் மழை பொழிவை மட்டும் கொடுக்கும். கரையை நெருங்கும் போது செயல் இழந்து சாதாரண ஒரு மண்டலமாகவோ அல்லது வெல் மார்க்கல் லோ பிரஷர் தீவிர தாழ்வு பகுதியாக வடகடலோரம் கடந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் சென்னை உட்பட நிறைய நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே நேரத்தில் மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை இருக்கும். உள்ளே போக போக மழை குறைவாக இருந்தாலும் உள்ளேயும் மழை இருக்கும். திருச்சி வரை மழை இருக்கும், கல்வராயன் மலை வரை மழை இருக்கும், திருவண்ணாமலை வரைக்கும் மழை இருக்கும், ஏன் ஊத்தங்கரை வரைக்கும் கூட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை இருக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை வரை மழை இருக்கும். அதே போல திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கல்வராயன் மலை வரைக்கும், சேலத்தோட கிழக்கு பகுதி வரைக்கும் மழை இருக்கும், திருச்சி வரை. அதே போல மதுரை வரைக்கும் கூட உள்ளே மழை இருக்கும், சிவகங்கைக்கும் இருக்கும் என்பதையும் அதற்கு தெற்கேயும் தென் மேற்கேயும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலேயும் ஆங்காங்கே மழை இருக்கும். மேற்கு காற்று வருகை காரணமா தூறல், சாரல், லேசான மிதமான மழை எல்லாம் இருக்கும். இந்த மழை இப்படி வடக்கு நோக்கி போய்க் கொண்டிருக்கிறதே, இது பொய்த்து விடுமோ, ஏரி குளங்களை நிரப்பாதோ என்று திண்டுக்கல், திருப்பூர், கரூர் மாவட்ட மக்கள் நினைத்து உடனடியாக உங்கள் மனவேதனையை அருகில் உள்ளவர்களுக்கு புலம்புவீர்கள், வேதனைப்படுத்துவீர்கள். இவர்களுக்கெல்லாம் சொல்வது ஒன்றே ஒன்று, அடுத்த நிகழ்வு டிசம்பரில் இருக்கிறது, அது நேரடியாக ஊடுருவி மேற்கு நோக்கி பயணிக்கும். டிசம்பர் முதல் வாரத்துல, இரண்டாவது மூன்றாவது வாரத்திலும் இருக்கு, கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒன்று இருக்கு, ஜனவரிலையும் இருக்கிறது என்பதையும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழை தரும் என்பதையும், இந்த நிகழ்வு டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு ஆனது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அதீத மழைப்பொழிவு டெல்டா வடகடலோரம், அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, ராமநாதபுர கடலோர பகுதிகளுக்கும் இருக்கும் என்பதையும், உள்ளே திருச்சி, அரியலூர், பெரம்பலூருக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் திருவண்ணாமலை வரை இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இலங்கைக்கு முன்னெச்சரிக்கை அவசியம் என்பதையும், தமிழ்நாட்டின் கடலோர வடகடலோர டெல்டா மாவட்டங்களுக்கு மழை பாதிப்புக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதையும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தெரிவித்து வருகிறேன் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.